அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி. பாடல் 27. உடைத்தனை வஞ்சப் பிறவியை உள்ளம் உருகும் அன்பு படைத்தனை பத்மபதயுகம் சூடும் பணி எனக்கே அடைத்தனை நெஞ்சத்தழுக்கை எல்லாம் நின் அருள் புனலால் துடைத்தனை சுந்தரி நின்னருள் ஏதென்று சொல்லுவதே. அம்மா, நீ ஒரு பேரழகு. அடியவனான எனது கர்மவினை தொடர்பிறவியை தகர்த்தாய். எனது உள்ளம் உருகும் தன்மையில் அன்பை உள்ளத்திலே எழ வைத்தனை. நினது தாமரை மலர்த்த இரு திருவடிகளையும் சிரத்தினால் வணங்கி துதிக்கும் பணியை எனக்கென்று ஒப்பித்தாய். அடியேனது நெஞ்சத்தில் ஆணவம் நிறைந்திருந்தது. அந்த ஆணவத்தின் அழுக்கை நினது கருணையினால் தூய நீரால் போக்கினாய். இத்தகைய நிலை உருவாக கிடைத்த பேரருள் யாராலே? இதற்கெல்லாம் காரணம் நினது திருவருள்தானே. இவ்வண்ணம் ஏற்பட்ட அனுகூல சிறப்பை எவ்வாறு சொல்லி எப்படித்தான் பாராட்டுவதோ? பாடல் 28. சொல்லும் பொருளும் என நடமாடும் துணைவருடன் புல்லும் பரிமள பூங்கொடியே நின் புது மலர்த்தால் அல்லும் பகலும் தொழுமவர்க்கே அழியாரசும் செல்லும் தவநெறியும் சிவலோகம் சித்திக்குமே. ஆனந்த தாண்டவம் ஆடுவார் நடராஜ பெருமாள். சொல்லும் அதன் அர்த்தமும் போல் இணைந்தவள் நீ. ஒருமித்து காட்சியில் உள்ள நீ மணமிக்க மலர்கொடி போன்றவளாவாய். நினது பொற்குழல் புனிதமானது, மலர் போன்றது. இத்தகு திருவடிகளை பகல் இரவு என்றில்லாது துதித்து தொழுதேத்தும் தொண்டர்கள் புண்ணியர்கள். இவர்களுக்கு நீ அழிவற்ற பதிலை அளிப்பாய். அரசு பதவியும் அதில் அடங்கும். காலமெல்லாம் இது உனது அருட்கொடையாக தொடரும். தவமான வாழ்வாகவும் சிவலோகப் பதவியும் நிச்சயம் கிடைக்கும்.